வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம வெஜ் ரோல் செஞ்சு சாப்பிட போகிறோம். இது டாட்டாலா சோளத்தில் செஞ்சது. தக்காளி இருக்குது, கீரை இருக்குது, குடமிளகா இருக்குது. இது சோளம், இது வினிகரில் போட்ட குக்கும்பர், கேரட் எல்லாமே இருக்குது. இதோட சேர்த்து நம்மக்கிட்ட டொமேட்டோ கெச்சப், அப்புறம் சாலட் சாஸு. இது பாருங்கள், சாலட் சாஸ் இருக்குது. இதுவும் க்ரீன் சில்லி சாஸ் இருக்குது. இது சாலட் ட்ரெஸ்ஸிங் சாஸ் இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி இப்போ நம்ம சாப்பிட போகிறோம். வாங்க ஒன்று ஒன்றா போடுவோம். ஃபஸ்ட்டு என்ன போடுவோம்? ஃபஸ்ட்டு நம்ம க்ரீன் சில்லி இது டொமேட்டோ சாஸ் போடுவோம். ஓகே, டொமேட்டோ சாஸ் போட்டாச்சு. அடுத்தது இதோட நாம் தக்காளி வைப்போம். தக்காளி வச்சாச்சு. ஸ்பீனாச் வச்சாச்சு. அடுத்தது குடமிளகா. கலர் கலராக இருக்குது பாருங்கள், க்ரீன், எல்லோ, ரெட். ரெட்டு குடமிளகா பாருங்கள், தக்காளி மாதிரியே இருக்குது. அதுக்கப்புறம் கார்ன் வைப்போம். கார்ன் வச்சாச்சு. அதுக்கப்புறம் கேரட் வைப்போம். கேரட்டும் வச்சாச்சு. இப்போ நம்ம வினிகரில் போட்ட வெள்ளரிக்காய் இருக்குது, அதையும் வைப்போம். நீங்கள் நம்ம ஊரில் சப்வேல சாப்பிட்ருந்தீங்கன்னா அங்கே இப்படி தான் செஞ்சு தருவாங்க. இப்போ நாம் இங்கே பாருங்கள், இது மில்லட் மஸ்டர்ட், இது போட்டாச்சு. அடுத்தது பாருங்கள், சாலட் ட்ரெஸ்ஸிங். அடுத்தது இதுவும் ட்ரெஸ்ஸிங் தான், பர்கர் ட்ரெஸ்ஸிங் போட்டாச்சு. இது சில்லி சாஸ். நாம் காரம் வேணும்னா இதை போட்டுக்கலாம். எனக்கு காரம் இப்போதைக்கு வேண்டாம், அதனால் நான் இது மட்டும் போடல. இப்போ இதை ரோல் பண்ணி சாப்பிடுவோமா? இங்கே பாருங்க, ரோல் எப்படி இருக்குது. இதை சாப்பிடுமா? ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு டின்னரே முடிஞ்சிடும். ஸோ நம்ம டின்னருக்கு இது மாதிரி ஒரு வெஜ் ரோல் செஞ்சு சாப்பிட்டோம்னா நல்லா ஹெல்த்தியாக இருக்கும்.
பாக்க வச்சிருக்கீங்க.
சிம்பிளாகவும் செஞ்சிடலாம், டேஸ்ட் ஹெல்த்தியாகவும் இருக்குது.
ஸோ சிம்பிளாக செஞ்சுருக்கோம், டேஸ்ட்டாகவும் இருக்குது, அதே சமயம் ரொம்ப ஹெல்த்தி. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.
எல்லாத்தையும் போடணும்னு சொல்லக்கூடாது, உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை போட்டுக்கலாம்னு சொல்லலாம்.
எல்லாத்தையும் போடணும்னு அவசியம் இல்லை, எது பிடிச்சிருக்கோ.
பாக்க வச்சுட்டு அப்படியே.